இதுல நிறைய வெண்பாக்கள் இருக்கு. ஐயா வந்து சிவலிங்க குடும்பர், இவருக்குரிய வழி வந்து மூதாதையர் அப்படின்றார். இந்த ராம குடும்பன்றது வந்து இவங்க மூதாதையர், இவங்க தான் அதை பாதுகாத்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க வழியில வந்து இதை வந்து கடத்திக்கிட்டே வந்திருக்காங்க. அப்படி கைமாறி கைமாறி ஐயா கைக்கு வந்திருக்காரு. இது வந்து நம்ம தொல்லியல் ஆய்வாளர் திரு நாராயணமூர்த்தி அவர் உலக புகழ்பெற்ற நிறைய ஓலைச்சுவடிகளை, கல்வெட்டுகளை, ஆய்வுகளை, நிறைய வந்து நிறைய சிற்பங்களை ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு பணி நிறைவு பெற்றாலும் தொடர்ச்சியாக அவர் களத்தில் இயங்கிக்கிட்டே இருக்காரு. நம்ம ஏற்கனவே போன காணொலியில நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி அவர் கையிலே அவருடைய சொந்த ஊர்ல இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது அதை வந்து சரியான நபர்கள்ட்ட இது போய் சேர்ந்திருக்கு. இந்த நம்ம ஊடகத்தின் வாயிலாக என்ன சொல்றோம், ஐயாவுடைய ஒப்புதலோடு இதை வந்து இப்படியே விட்டு விடாம இதை முழுவதுமா நூலாக்கணும். நூலாக்கி பொது சமூகத்துக்கு இதை கொண்டு போகணும். அதை வந்து ஐயா தொல்லியல் ஆய்வாளர் திரு நாராயணமூர்த்தி இதை வந்து இந்த பணியை தீவிரமா செய்வார் நான் நம்புறேன். அவர் எடுத்து இந்த முழுவதுமா அந்த நூலாக்கி இந்த வெண்பாக்களை, பாடல்களை எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி இதை வந்து எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகணும். இதை வந்து நம்ம சும்மா ஏதோ பேட்டியில நம்ம படிச்சு பார்க்குற மாதிரி இதை கடந்து விட்டு போகாம இதை தொடர்ச்சியா மக்கள்கிட்ட வந்து எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகணும்.